அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வசந்த காலமாம் வளம் மிகுந்த இந்த ரபீவுல் அவ்வல் மாதத்தில் உத்தம நபிகளாரின் உயர்ந்த வாழ்க்கை முறைகளை பற்றி சில நிமிடங்கள் பார்ப்போம். இரண்டாவது நாளாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பெற்றோரின் மீது வைத்திருந்த அன்பையும் பெற்றோரை பற்றி அவர்கள் சொன்ன விஷயங்களை பற்றியும் இப்போது நாம் காணுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோரை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது, தந்தை சொர்க்கத்தின் தலைவாயில் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை யாருமே சொல்லியிருக்க முடியாது. அது மட்டுமல்ல, பெற்றோரினுடைய பொருத்தத்தில் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கிறது, பெற்றோரின் வெறுப்பில் கோபத்தில் அல்லாஹுடைய வெறுப்பும் கோபமும் இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அன்பான சொந்தங்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே தந்தையினுடைய பாசத்தை அவர்கள் பார்க்கவில்லை. காரணம், தாயின் கருவிலே 6 மாதமாக இருக்கும் போதே தந்தை அவர்கள் அப்துல்லா அவர்கள் இறந்து விடுகிறார்கள். ஆனால் தாயோடு 6 வருட காலம் இருந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து 6 வயதிலே அவருடைய தாயார் அன்னை ஆமினா அம்மையார் அவர்கள் தங்களுடைய அருந்தவ புதல்வர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு தன்னுடைய அன்பு கணவரினுடைய கபரை ஜியாரத் செய்வதற்காகவும் தங்களுடைய உறவினர்களை சந்தித்து வருவதற்காக வேண்டியும் தங்களுடைய பணிப்பெண்ணாக இருந்த கண்ணியத்திற்குரிய உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அழைத்து கொண்டு மதீனா முனவராவிற்கு செல்கிறார்கள். சென்று தன்னுடைய அன்பு கணவரினுடைய கபரை ஜியாரத் செய்துவிட்டு தங்களுடைய சொந்த பந்தங்களை பார்த்துவிட்டு அவர்கள் திரும்பி வரக்கூடிய சமயத்தில் அல் அபுவா என்ற ஒரு காட்டு பகுதியிலே அன்னை ஆமினா அவர்கள் உடல்நலக் குறைவின் காரணத்தினால் இறந்து விடுகிறார்கள். கூடவே அவர்களுடைய மகனார் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். 6 வயது அந்த நேரத்திலே அவர்களுக்கு என்ன தெரியும்? அழுது புலம்புகிறார்கள். தன்னுடைய தாயை அடக்கம் செய்வதற்கு அந்த பிஞ்சு கரங்களும் அங்கே உதவிகளாக இருக்கின்றன. அதை முடித்துவிட்டு உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய பாசத்திற்குரிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய கரத்திலே பிடித்து கொண்டு எங்கேயுமே தங்காமல் மக்கா நகரத்திற்கு வந்து அப்துல் முத்தலிப் அவர்களிடத்திலே ஒப்படைத்து விடுகிறார்கள். பிற்காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 50 வயதிற்கு மேற்பட்ட நிலையிலே மதீனாவின முனவராவிற்கு செல்லக்கூடிய சமயத்தில் அந்த நேரத்தில் அல் அபுவா என்ற இடத்திற்கு செல்கின்ற அந்த காலகட்டத்தில் ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த சமயம் சஹாபாக்களிடத்திலே சொல்கிறார்கள், என்னுடைய அன்பு தாயாரினுடைய மண்ணறையை ஜியாரத் செய்ய நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மண்ணறைக்கு முன்பாக சென்று நிற்கிறார்கள். கண்ணீர் வடிக்கிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள், அந்த அளவிற்கு அழுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை அறிவிப்பு செய்யக்கூடிய சஹாபி சொல்கிறார்கள், நபி அவர்கள் வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு அழுததை நாங்கள் பார்த்ததே கிடையாது என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு தாயின் மீது கொண்டிருந்த அன்பின் காரணத்தினால் அங்கே அழுகிறார்கள். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலே கொடுத்திருக்கக்கூடிய பெரிய பொக்கிஷங்கள், நடமாடக்கூடிய சொர்க்கலோகங்கள் தான் நம்முடைய தாயும் தந்தையும். அல்லாஹு தஆலா நபியை பார்த்து சொல்கிறான், ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நான் சிறுபிராயத்தில் என் மீது எவ்வளவு அன்பும் பாசமும் உள்ளவர்களாக என்னுடைய பெற்றோர் இருந்தார்களோ அதே போல அவர்களின் மீது நீ இரக்கப்படுவாயாக என்று நபியை நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே நம்முடைய பெற்றோருக்காக வேண்டியும் காலம் முழுவதும் நாம் துஆ செய்வோம். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எங்களுடைய சிறுபிராயத்தில் எங்களுடைய பெற்றோர் எங்கள் மீது எவ்வளவு அன்பும் பாசமும் இரக்கமும் கருணையும் உடையவர்களாக இருந்தார்களோ அதே போல அவர்களின் மீது நீ கருணையை பொழிவாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.